உச்சத்தில் வாசல் வேண்டும். நேற்று பார்த்தோம். ஒரு திசையில் பாதி உச்சம் வரும், பாதி நீச்சம் வரும். நாலு திசையிலும் உச்சம் நீச்சம் வரும். இந்த ராசிக்கு இந்த திசை என்றெல்லாம் இல்லை என்றெல்லாம் பார்த்தோம். உச்சத்தில் என்ன வைக்க வேண்டும்? வாசல் வைக்க வேண்டும். வாசல் வைத்தால் ஒரு வீட்டில் உச்சத்தில் வாசல் இருந்தால் எழுபது பர்சன்டிற்கு மேலாக நன்மை விளையும் என்று வாஸ்து சொல்லுகிறது. இந்த ஒன்று போதும் என்று சொல்லுகின்ற நூல்களும் உண்டு. மற்றெல்லாம் கெட்டு போயிருந்தால் கூட இரண்டு விஷயங்கள் கெடாமல் இருந்தால் உச்ச வாசல், வடகிழக்கு மூலை, இந்த இரண்டு கெடாமல் இருந்தால் அவனுக்கு தரித்திர யோகம் இல்லை, வாஸ்து சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆக உச்சத்தில் வாசல் இருக்க வேண்டும். ஒரு சிலர் வீட்டை கட்டுவார்கள். வீட்டிலிருந்து வெளியே சென்றால் வடக்கு நோக்கி செல்ல வேண்டும். எனவே அது வடக்கு பார்த்த வீடு, வடக்கு வாசல் வீடு. அந்த முகப்பில் பாதியாக்கி சாதாரணமாக ஒரு கோடு கிழித்து கிழக்கு சார்ந்த பகுதி உச்சம். எனவே அவர்கள் வந்து அந்த இடத்திலே வாசல் வைத்து உச்ச வாசல் வைத்து விட்டேன். வீடு கட்டி எல்லாம் முடிந்து போதுமான அளவு சுகத்தை அனுபவிக்கவில்லை. ஒரு சில கஷ்டங்கள், நஷ்டங்கள், மன துயர்கள், சந்தேகங்கள், கவலைகள் வருகின்றன அல்லது வரவழைத்து கொள்ளுகின்றார்கள். வாசுவுக்கு அப்படி சொன்னால்தான் சரியான பதமாக இருக்கும். வருகிறது என்று சொல்வதை விட வரவழைத்து கொள்ளுகின்றார்கள் என்று சொல்வதுதான் சரி. இது ஏன் ஒரு முக்கிய விஷயத்தை கவனிக்காமல் விட்டு விடுகின்றார்கள். உச்சத்தில் வாசல் இருக்க வேண்டும், உண்மை. அதே நேரத்தில் வீட்டிற்குள் நுழையும் பொழுது உச்சத்தை நோக்கி நடை இருக்க வேண்டும். வடக்கில் உச்சம், அதற்கு நேர் எதிரே உச்சம். இதுபோல் நடை இல்லாமல் இடது பக்கம் திரும்பி சென்றால் அது நீச்சப்பாதை. நீச்சப்பாதை தவறு. ஆக வாசலும் உச்சமாக இருக்க வேண்டும். நடை, வீட்டுக்குள் செல்கின்ற நடை இருக்கிறதே, உச்சத்தை நோக்கி இருக்க வேண்டும்.
எப்படி அமைப்பது? எளிது. முதலிலேயே கட்டும் பொழுது கட்டலாம், அல்லது சேர், டேபிள், சோபா இவைகளை எங்கே வைக்க வேண்டுமோ அங்கே அமைத்து நீங்கள் நடக்கும் நடையை உச்சத்தை நோக்கி மாற்றிக்கொள்ளலாம். எளிது, ஒன்றும் கஷ்டமில்லை. இதை ஒரு வீட்டில் செய்த அனுபவம் எனக்கு உண்டு. குழந்தைகள் அமெரிக்காவில் இருக்கிறார்கள். இரண்டு குழந்தைகளும் அமெரிக்காவில் இருக்கிறார்கள். அவருடைய ஊர் சாதாரண சின்ன ஊர், சென்னை கூட அல்ல. அவருடைய வீட்டில் சில கஷ்டங்கள், மனதில் நிம்மதி இல்லை. பார்த்தால் உச்சத்தை நோக்கி நடை இல்லை. இப்படி இந்த இடத்துல சேரை போடுங்க, இந்த சோபா போடுங்க என்று சற்று மாற்றி அமைத்ததும் நல்ல பலன் விளைந்தது. எனவே உச்சத்தில் வாசல் இருக்க வேண்டும், உச்சத்தை நோக்கி நடை வேண்டும். இது மிக மிக முக்கியம். சில வாஸ்து பண்டிதர்களே இதை கவனிக்காமல் விட்டுவிடுகின்றார்கள். ஆனால் உச்சத்தில் வாசல் வைத்து உச்சத்தை நோக்கி நடையும் இருந்தால் முழு பலன் சித்திக்கும். அன்பர்களே, படிப்படியாக ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டே வருகின்றோம். கடைசியில் ஒரு முக்கியமான தகவல் உங்களுக்கு காத்திருக்கிறது. அதை மட்டும் இப்பொழுதே சொல்லிவிடுகின்றேன். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்களது புகழை நீங்களே இன்று உயர்த்தி கொள்வீர்கள். அப்படி உயர்த்தி கொள்வதற்கு பயன்படும் சாதனம் உங்கள் பேச்சும் செயலும். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் பெற்றிருக்கும் விசேஷ திறமையை காட்டி செயல்பட்டு வந்துவிட்ட கஷ்டத்தை நீங்கள் போக்குவதில் வெற்றி காணும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, சில நேரங்களில் உங்களது செயல்கள் வேறு யாராலும் செய்ய முடியாத அளவுக்கு இருக்கும்.
எதையுமே செய்யாத சோம்பேறியாகவும் இருப்பீர்கள். தொடர்ந்து மூன்று நாட்கள் சுறுசுறுப்பாய் இயங்கிக் கொண்டும் இருப்பீர்கள். நம்பவே முடியாத நபர் நீங்கள் என்று எண்ணுகின்ற அளவுக்கு இருப்பீர்கள். இன்றைய தினம் ஒரு தொடர் முயற்சியை காட்டி மாபெரும் வெற்றியை பெறுகின்றீர்கள். நல்ல நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, உங்களது திறமை ஒரு பக்கம், உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களுடைய ஆதரவு இன்னொரு பக்கம். இந்த இரண்டும் சேர்ந்து உங்களுக்கு தேவையான பணத்தை கொடுக்கின்றது. சிம்ம ராசி அன்பர்களே, யாருடைய புத்திமதியையும் கேட்காமல் நீங்களே யோசித்து ஒரு முடிவு கண்டு இந்த வழியில் பிரவேசிப்போம் என்று நீங்களே முடிவு கட்டி அதன் வழி செயல்பட்டு வெற்றியை காணும் நாளாக காட்டுகிறது. இந்த வெற்றி முழுமையாக உங்களையே சேரும். கன்னிராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கருத்தில் கொண்டு இன்றைய தினம் உங்களது பேச்சும் செயலும் இருக்கிறது. ஏனென்றால் உங்களது இலக்கு வெற்றி. அந்த வெற்றியை நோக்கிய பயணம் சிறப்பாக நடக்கின்றது. துலாம் ராசி அன்பர்களே, லாபம் உண்டு. ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு புது கருத்தை ஏற்றுக்கொண்டு அதன் வழி செயல்பட்டதால் லாபம் உண்டு. விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற் பாதி மதிப்பு வரவேற்பு உண்டு. மறுபாதி விரயச் செலவுகள் நடக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வேண்டாத பகை, எதிரிகளால் தொல்லை என்று வைத்துக் கொள்ளலாம். மறுபாதி பெரியவர்களுடைய ஆதரவு மிக நன்றாக இருக்கிறது. மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, ஒரு புதிய துணையுடன் ஒரு புது உறவு இணைந்து ஒரு செயலில் ஈடுபட்டு இதுவரை நீங்கள் காணாத வெற்றியை பெறுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, திறமையை காட்டி உண்மையை காட்டி நீங்கள் ஒரு புகழினை பெற்றுக்கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இந்த நாளில் உங்களை பார்ப்பவர்கள் உங்கள் மீது ஒரு நன்மதிப்பை ஏற்படுத்தி கொள்வார்கள். மீனராசி அன்பர்களே, தேவையற்ற சிலரின் தேவையில்லா செயல்களால் இன்று நீங்கள் பாதிக்கப்படுவதாக காட்டுகிறது. விழிப்புடன் இருங்கள் அன்பர்களே. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.